DMK அழிச்சிருவேன்னு சொல்லி புதுசாக வந்தவங்க மட்டும் இல்லை, எம்ஜிஆர்னு சொன்னார், எம்ஜிஆர் தீய சக்தின்னு சொன்னார், விஜயகாந்த் சொன்னார், விஜய் சொன்னார், எல்லா பேரும் சொல்லுவாங்க. ஆனால் திமுக வந்து எந்த சக்தியாலும் சரி யாராக இருந்தாலும் அழிக்கவே முடியாது. திமுக அடுத்த தலைவர் ரெடி ஆகிட்டாரு. இது 2026 நாங்கள் தான், நாங்கள் மட்டும்தான். அவர் தூக்கத்துலேருந்து முதல்ல எந்திரிச்சு வரட்டும். அவர் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்துட்டு அவர் மற்றவ அடுத்ததை பேசட்டும். அவர் தூங்கி தானே கிடக்காரு, எப்பயுமே எந்திரிச்சு வர மாட்டார். அப்புறம் கிட்ட முதல்வர்கிட்ட போவார்.
ஒரு அரசியல் கட்சினா வந்து மக்களோட நிக்கணும், ஆனா மக்களோட நிக்க மாட்டாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அவர் அரசியல் கட்சியே இல்லைங்க. அவர் ஏதோ இது பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து பார்த்தீங்களா, நாங்கள் எப்பயுமே நாங்கள் அரசியல் தான் பண்ணிட்டு இருப்போம். எப்பயுமே திமுக தான் ஜெயிக்கும். இன்னி வருடம் அடுத்தடுத்து திமுக தான் ஜெயிக்கும். கரூர் பிரச்சனை நடந்தது விபத்துன்னு கூட இருக்கட்டும், தலைவர் போய் நேராக போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? தலைவர் போய் பார்க்காத மிகப்பெரிய தவறு. அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா அவங்கள அங்கே வர சொல்லியா பார்ப்பாங்க. நம்ம தான் போய் இடத்துல போய் நின்று பார்த்து இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்லி ஆறுதல் நம்ம தான் சொல்லணும். அவங்கள கூட்டுக்கு வந்து பார்க்கறது மிகப்பெரிய கீழ்த்தரமான செயல் அது.
யாரும் வான்லாம் கூப்பிடல. அந்த ஆளாக வந்துக்கிட்டு நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. இங்கே எங்கள் அண்ணா உதயநிதி அண்ணா தலைமையேற்க வராரு, இளைஞரணி செயலாளராக அவர் இருக்கார், அவர் போதும். ஒட்டுமொத்த இப்போ கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாமே கொள்கை கூட்டம் தானே தவிர சும்மா ரசிகர் ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் கிடையாது. எல்லாமே கொள்கை கூட்டம். அண்ணா, பெரியார், கலைஞர் 3 பேர்த்தோட அந்த ஐந்து முழக்கங்களை இன்னமும் பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கும் எல்லாருமே. அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே பொட்டி பாம்பா அடங்கிக்க சொல்லுங்கள், இங்கெல்லாம் ஒரு வாழும் ஆட்ட முடியாது. 2026 சந்திப்போம். அணில் குஞ்சுகளே, நாங்கள் அக்னி குஞ்சுகள்ரா, உங்களை மாதிரி சும்மா சீண்டிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். ஒரே தான் முடிச்சு விட்டு தான் மேட்ரே பேசுவோம் நாங்கள்.
அவர் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரா? 1000 கோடியை விட்டு வந்திருக்காரா?
உங்களை யார் வர சொன்னா தான் நான் கேட்குறேன். உங்களை யார் வரலாம் சொல்லலை. நீங்களாக வந்துக்கிட்டு நான் உச்சத்தை விட்டு வந்தேன், ஏதோ அசிங்கமாக விட்டுறேன், எதையோ விட்டு வந்தேன்லாம் சொல்லக்கூடாது. அவங்கள யார் வர சொன்னா நீ ஏன் வர்ற, நானாக வந்து உச்சத்தை விட்டு வரேன் அதை விட்டு வரேன்லாம் பேச முடியுமா? அதெல்லாம் நீ ஏன் வந்துட்டு நான் அதை உங்களை யாரும் கூப்பிடவும் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு ஆளாக வீட்டில் போய் கருத்து கணிப்பு கேளுங்க, எந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு. இப்போ கூட அந்த விருதுநகரில் கேட்டுட்டு போங்க, இவங்கள மாதிரி 41 பேர் செத்தப்ப யாரும் ஓடலும் கிடையாது. இப்போயும் அண்ணன் உதயநிதி இங்கே தான் இருப்பார். இதை முடிச்சுட்டு இந்த மாநாட்டை திரும்படி மாநாட்டு திடலில் பார்த்துட்டு தான் சென்னை கிளம்புவாரே தவிர உடனே ஓடவும் மாட்டார். அந்த மாதிரி தலைவர்களை நாங்கள் ஏற்றுக்கலை. உண்மையான ஒரு கட்சிக்காக உழைச்ச ஒரு அண்ணனை தான் நாங்கள் இன்னமும் தலைமையேற்றிருக்கோம். இவரே இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும்.
கிறுக்கேன்னு சொல்லலாம். கிறுக்கேன் ரோட்டில் அந்த கே கே கேன்னு கத்திரியான் பாருங்க, அவன் சொல்லிக்கிட்டு போகலாம். நல்ல ஒரு முதலமைச்சர் ஆரம்பிட்டா எப்படி வரணும்? குடும்ப அடிப்படையிலேருந்து வரணும். ஒரு குழந்தை பிறக்கணும்னா எப்படி பிறக்கலாம்? குழந்தை எப்படி பிறக்கலாம்? உடனே போனோடனே வந்து குஞ்சு முட்டை இட்டுருமா? வந்துடலாமா? அந்த மாதிரி அவர் தற்குறி, அவர் தற்குறி. விஜயன்றது தற்குறி. என் வயசு தான், எனக்கு வந்து 48 வயசு, என்னோட ஒரு 3 வயசு கூட இருக்கலாம். நான் உடனே போய் நான் முதலமைச்சர்லாம் வாடிப்பட்டில் முதலமைச்சர்னு சொல்ல முடியுமா? பாண்டிச்சேரியில் சொன்னேன், சும்மா வேஸ்ட்டு தானே அது. எதுக்கு
என்னோட உச்சத்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன். என்னோட உச்சத்தை விட்டு
எதுக்கு விடுறாரு உச்சத்தை? எதுக்கு விடுறாரு? அங்கே வருமானம் இருந்துச்சுல, வரோம் தானே. காயடிச்சு விட்டாங்க சின்ன சினிப்பட்டில். அதெல்லாம் இங்கே வந்திருக்காரு. எலெக்ஷனில் வந்து வந்து பார்த்துட்டு 4 பேர்த்த லேசா அப்படின்னு சொல்லி 4 பினாமி வச்சுருக்காருல. என்ன என்ன அவன் பேர் என்னது?
குஷி ஆனந்து, சுஷி ஆனந்து, குஷி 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 படம் இருக்கும்போது குஷி ஆனந்த் வந்தேன். ஆதவ அர்ஜுன், ஆதவ அர்ஜுன்றது எதுக்கு வந்தேன்? அது இப்போ வந்தவர். அவர் வந்து எங்களோட இருந்தார், அண்ணன் கூட திருமாவளவன் கூட இருந்தார். இருந்துட்டு பிடிக்கல, அவன் பழக்க வழக்கம் பிடிக்கல, அதனால் வந்து அவர் வந்து அணிஞ்சு விட்டோம். திருப்பி வந்து இப்போ வந்து விஜயை வந்து படக்காயா வச்சு வந்திருக்காப்புல. குஷி ஆனந்த் தான் தலைவனே, இந்த கட்சிக்கு தலைவன் குஷி ஆனந்த் தான்.
ஆனா மக்கள் கூட நிக்க மாட்டேன், மக்களே வந்து பார்க்க மாட்டாங்க.
மக்கள் பார்க்கலாமையா, மக்கள் பார்க்கலாம். யாரை பார்க்கலாம்? சினிமாவில் பார்ப்போம்.
இல்ல விஜய் அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்களே
விஜய் வந்தால் வந்து வந்து அஜித்தை தான் பார்ப்போம் நாங்கள் இப்போதைக்கு. அன்னைக்கு விஜயகாந்தை பார்த்தோம், அன்னைக்கு விஜயகாந்தை பார்த்தோம், கமல்ஹாசனை பார்த்தோம். சரிங்களா?
சகிலா வந்தாலும் பாப்போம் தல.
ஏ இருறா சொல்கிற கேள. ஏன்னா அந்த காலத்துலேருந்து விஜயகாந்தை பார்த்தோம், கமல்ஹாசனை பார்த்தோம், பாக்கியராஜை பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். இன்னைக்குன்னு வந்து நடிகர்னு பார்த்தோம்னா அஜித் இருந்தார். அஜித்துக்கு அடுத்த விஜய் வந்தார். விஜய்க்கு அஜித்துக்கு அடுத்துல விஜய் கிடையாது. கட்சியில் வந்தார், சும்மா துபாக்கூரா போக போகிறார், வேஸ்ட்டாக போக போகிறாரு. பேர் என்ன?
கரூர்
ஏ இரியா. ஆமாம், அது வந்து கொலகார பையன் விஜய் வந்து கொலகார பையன்.
கரூர் விவகாரத்தை எப்படி நான் பாக்குறீங்க? அவர் மக்கள் கூடயே வந்து நிக்கல அவரு.
நம்ம வீட்டில் ஒரு குழந்தை செத்தா எப்படி இருப்போம்? அவன் வீட்டில் அவன் பிள்ளை செத்துருந்தா ஃபாரின் போயிருப்பான்ல. மாரியம்மாவா அவன் பேர் என்னது? அவன் பொண்டாடி பேர் சங்கீதா. இன்னொன்று வந்து சொங்கீதா வச்சுருக்கேன்.
ஆனா வந்து மக்கள் கூட வந்து நிக்கல, மக்களை வந்து பார்க்கல. அவர் கூட்டு வந்து ரெசார்ட்ல வச்சு பாக்குறாரு.
ரெஸ்டாரண்ட்டில் பார்க்கணும்னா நான் வந்து ஒரு விருந்து வைக்கிறேன், பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் பார்க்கலாம். உங்களை வந்து விசேஷத்தில் வச்சுருந்தேன், நீங்கள் கூப்பிட்டீங்க, வந்தேன், உங்களை கண்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்து பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில். இது வந்து ஒரு எலெக்ஷனில் இறங்கிட்டே இல்லை, ஒரு முதலமைச்சராக வர முடியல. அப்போ களத்தில் சந்திக்கணும்ல. எங்கள் தலைவன் வந்து ஸ்டாலின் தலைவர் எப்படி வந்தார்? நைட்டு நைட்டு எப்படி வந்தார்? உனக்கு தனி ஃப்ளைட்டு வச்சுருக்க, தனி ஹெலிகாப்டர் வச்சுருக்கல, வந்திருக்கலாம்ல. எதுக்கு வரலாமல் இருந்த? ஓடி போய் ஒளிஞ்சிக்கல. ஆ சொல்லுங்கள். அடுத்து
இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட்டை கூட சந்திக்க மாட்டுறாரு.
சந்திக்க மாட்டேன்டானா வந்து என்ன சொல்கிறது? இப்போ தக்குரியை போய் சந்திக்க முடியுமா? ஒரு இப்போ என்கிட்ட கேட்குறீங்க, நான் ஒரு பிரச்சனை மீட்டில் வந்து பேசுகிறேன், வைக்கிறேன், தன்மையாக பேசுகிறேன், எந்த கட்சியுமே பொல்லாப்பு சொல்லலை, தன்மையாக பேசுகிறேன். அந்த மாதிரி பேசலாம்ல, தெம்பு இருக்கணும்ல. தெம்பு இல்லாத வந்து எப்படி முதலமைச்சர் வர முடியும்? நாங்களே சிஎம் சிஎம்னா எப்படி சிஎம்? எதில் சிஎம்மாக இருக்க முடியும்? காலை ஒழிஞ்சு நொண்டியாக போயிட்டு சிஎம் சிஎம் போக வந்து ஆஸ்பத்திரியில் போய்
வந்தா 10 நிமிஷம் தான் பேசுறாரு, பேப்பரை பார்த்தா பேசுறாரு, அது தப்பு தப்பா பேசுறாரு.
அது எழுதி கொடுக்குறவங்களும் பேசுகிறாருங்க. பாண்டிச்சேரியில பேசினார், அந்த முதலமைச்சரை சொல்லி பேசினார். அந்த முதலமைச்சரை பண்ணி விட்டாரா? என்ன பண்ணார்? சரியாக அடிச்சு விட்டாரா? ஒரே அடியா அடிச்சு விட்டாரா? எப்படி அடிச்சு விட்டாரு? அந்த மாதிரி
எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த கட்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு டிவிகே கட்சி.
யார் கட்சி? டிவி கட்சியா? டிவிகேன்றது வந்து இனிஷியல் போட்டுக்கலாம், நீங்கள் போடலாம், நானும் போடலாம். எங்கள் அப்பா பேர் வந்து ஆர்கே அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம், டிவிகேன்றது போட்டுக்கலாம்.
டிவிக்கேன்னு போட்டுக்கலாம், உங்கள் பேர் அப்படி வரும், டிவிக்கேன்னு போட்டுக்கலாம். ஆனால் வந்து உசுலு சின்னம் அந்த கொடி பறக்காது.
ஸ்டண்ட் மாதிரி இங்கே கிடையாது. இது ஃபுல்லாமே வந்து ஒன் அண்ட் ஒன்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக மட்டும் வந்த கூட்டம் மட்டும்தான். ஸோ பணம் கொடுத்து அதுக்காக இதுக்காக வந்த கூட்டம் கிடையாது. இது ஃபுல்லாக பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாமே ஒன் அண்ட் ஒன்லி வந்து நம்ம தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்காகவும் உதயநிதிக்காக மட்டும் அந்த கூட்டம் மட்டும்தான். சரியா? இது வாழ்த்துக்கள். 2026 எங்களோட மட்டும்தான்.
236 தொகுதி நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம். எம்பி எலெக்ஷனில் 40க்கு 40 எப்படி ஜெயிச்சோமோ அதே மாதிரி நாங்கள் 236 தொகுதியுமே கண்டிப்பாக ஜெயிப்போம். இதை எந்த ஒரு யாருனாலையும் அதை தடுக்க முடியாது. நாங்கள் மட்டும்தான். டிஎம்கே தான் இன்றைக்கும் சரி, 76 வருஷம் ஆச்சு இன்னையோட டிஎம்கே தான்.
நாட்டை ஆள்றது டிஎம்கே, தமிழ்நாடு
தமிழ்நாடு வந்துக்கிட்டு டிஎம்கே தான் எப்பயுமே, யாருனாலையும் அதை தடுக்க முடியாது.
நாங்கள் வந்து பிச்சை எடுக்க மாட்டோம்.
என்னைக்குமே டிஎம்கே தான்.
நான் அவர் கூட யாருமே வந்து கூட்டணியே போகல.
அண்ணன் உதய
அவர் கூட யாருமே கூட்டணியே போகல. அது எப்படி நான் பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் வந்து அவரு வராரு இவரு வராரு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது கட்சியாக இருந்தால் தானே கூட்டணிக்கு போவாங்க. அது வந்துட்டு ஒரு சினிமா படம் நடிக்கலாம், சினிமா படம் பார்க்குறதுக்கு 4 பேர் வருவாங்க. இப்போ அதவே வந்துக்கிட்டு நான் அரசியலாக பண்ணணும்னு வந்தாங்கன்னா அது எப்படி? சினிமா படத்தில் இப்போ வந்துட்டு கயரத்தில் கட்டி இப்போ 4 பேர் பறப்பாங்க. அந்த மாதிரி நிஜ வாழ்க்கையில் பறக்க முடியுமா? அது வந்து தவறான விஷயம். அவங்க வந்துக்கிட்டு யாரோ அவங்க ட்விஸ்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் வந்துக்கிட்டு அது ஒன்றும் நடக்காது. இப்போ வந்துக்கிட்டு 2026 களத்தில் சந்திப்போம். யாருனாலையும் வர முடியாது.
அடுத்தது திமுக தான்.
டிஎம்கே மட்டும்தான். உதயநிதி ஸ்டாலின்.
தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காரு இந்த இளைஞர் அணி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில். இங்க பாருங்க, அவருக்கு கூட வந்து ஐடி கார்ட்ஸ் இருக்கு. ஆனா உங்க பேர் என்னன்னா?
என் பேர் சின்ன ராஜாண்ணா.
சின்னராஜ். எந்த மாவட்டம்னா நீங்க?
நான் தூத்துக்குடி வடக்கு மாட்டேண்ணா.
இந்த பாருங்க, அவர் வந்து அவருடைய பேரு சின்னராஜன் போட்டு அவர் போட்டோ போட்டு அங்க பாருங்க, கிளை அமைப்பாளர் தூத்துக்குடி வடக்கு மாவட்டம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஐடி கார்ட்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து இளைஞர் அணி பொதுக்கூட்டமோ இளைஞர் அணி மாநாடோ கிடையாது. இது வந்து இளைஞர் அணி நிர்வாகிகள் சந்திப்பு. ஸோ ஜஸ்ட் 1.5 lakh இளைஞர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிர்வாகிகளாக இருக்காங்க. ஆனால் சில கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இளைஞர் அணியை கூட 1.5 லட்சம் இருக்குமான்னு தெரியாது. பட் இங்கே தெற்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் இளைஞர் நிர்வாகிகள் இருக்காங்க. சரி, இப்போ அண்ணங்கிட்ட நம்ம வந்து ஐம்பெரும் கொள்கைகளை பற்றி கேட்போம். ஏன்னா நம்ம வந்து வார்த்தைக்கு வார்த்தை தவெக தொண்டர்களை வந்து தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம்னு சொல்கிறோம். நம்ம திமுக காரங்களை வந்து கொள்கைவாதி கூட்டம்னு சொல்கிறோம். இப்போ வந்து சரி, கொள்கையில் வந்து அண்ணங்கிட்ட கேட்போம். ஆனால் நம்மளுடைய திமுகவின் ஐம்பெரும் கொள்கைகள் எதனா சொல்லுங்களேன்.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம், இந்தி திணிப்பை என்றுமே எதிர்த்து போராடுவோம்,
என்றுமே எதிர்ப்போம்.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் எங்கள் சுயாட்சி.
வன்முறையை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம்.
வன்முறையை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம். இதுதான் வந்து பாருங்க. இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, திமுக காரங்க எல்லாமே கொள்கைவாதிகள். இங்க வந்து வர்றது எல்லாமே விசில் அடிச்சான் குஞ்சுகள் கிடையாது. இங்க ஏன் வராங்கன்னா தலைவரை பார்க்கறதுக்கு மட்டும் கிடையாது, தலைவருடைய பேச்சை கேட்பதற்காகவும். அதனாலதான் வந்து பாருங்க, கொள்கைனா என்னன்னு கேட்ட உடனே அவரால் சொல்ல முடியுது. ஆனா விஜய் கட்சியில போயிட்டு கொள்கைனா என்னன்னு கேளுங்களேன், ஒன்றும் தெரியாது, ஒருத்தருக்கும் சொல்லவும் வராது. சரி, நான் இப்போ திமுக என்னென்ன இந்த 5 வருஷத்துல செஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணா, திமுக செஞ்சது நோட்டில் எழுத முடியாத அளவுக்கு திட்டங்கள் பல தீட்டியிருக்குண்ணே. அது எங்களை போல, ஏன்னா எனக்கு கையே இல்லை, ஆனால் என்னை வண்டி ஓட்ட வச்சிருக்கு. நான் வண்டி ஓட்டுவேன்.
பாரு,
பேட்டரி வீல் சேர் கொடுத்துருக்காரு எங்கள் தலைவர். நான் நல்லா வண்டி ஓட்டுவேன். நான் என்னை கவுன்சிலருக்கு அழகு பார்த்துருக்கு. எங்களை ஃபுல்லாமே கவுன்சிலருக்கு அழகு பார்த்துருக்கு.
இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
மாற்றுத்திறனாளி சமுதாயத்தை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுத்துருக்கேனே நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து. ஸ்டாலினப்பா இல்லை, நான் அடுத்த கவுன்சிலர் ஆக போகிறேன்.
அப்ப கவுன்சிலரா நீங்க? பாருங்க, அடுத்து கவுன்சிலரா.
அடுத்த கவுன்சிலர் நான் ஆக போகிறேன் கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு பாருங்க திமுக.
கைகளே இல்லாவும் கால்களே இல்லாவும் கவுன்சிலருக்கு நாங்களும் மக்களுக்கு சேவை செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் எங்களை உருவாக்கி கொண்டு வந்திருக்காரு. எங்கள் மாற்றுத்திறனாளி சமுதாயத்தை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்காரு. விவேகானந்தர் ஒரு முறை பெரிய கூட்டத்தில் என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்க, நான் மொத்த இந்தியாவை மாற்றுறேன்னு சொன்னார். எங்கள் தலைவர் எங்களை போல உள்ள கைகளே இல்லாத ஒரு 100 இளைஞரை கொடுத்தாலும் மொத்த இந்தியாவை என்ன உலகத்தையே மாற்றி கொடுத்த அளவுக்கு எங்கள் தலைவர்கிட்ட தைரியம் இருக்குது.
Super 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 super.
எங்கள் உதயநிதி அண்ணங்கிட்ட இருக்குது.
இப்போ விஜய் வந்து திமுகவை தீய சக்தின்னு சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? அப்போ
அண்ணே, தீய சக்தி அவர் என்னண்ணே விஜய் அண்ணே 41 பேரை கொன்னாருண்ணே. அவர் தீய சக்தியா, நாங்கள் தீய சக்தியானே?
விஜய் ஆன்சர் பண்ணுங்க.
கொன்னுட்டு ஓடினாருண்ணே எங்கள் தலைவர்ண்ணே. இப்போ என்னை பார்க்கட்டும், என்னை பார்த்தோன்னே காரன் பாட்டி என்ன தம்பி நல்லா இருக்கியா தோல் மேலே போடுவார்ண்ணே. எல்லாருமே கை கட்டி வாய் புத்தி காலில் விழுந்து வந்துருவாங்க. எங்கள் தலைவர் அப்படி இல்லை, எங்களை தோல் தட்டி தூக்கி விட்டவர் எங்கள் தலைவர் வந்து.
இப்போ விஜய் வந்து சரி உங்களை தீய சக்தின்றாரு, அவரை தூய சக்தின்றாரு. 2026 நான் திமுகவை கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயோ அண்ணே, 2000 நீங்கள் பார்த்தீங்களா கூட்டத்தை, மக்கள் இளைஞர் கூட்டத்தை பார்த்தீங்களா? போன மகளிர் கூட்டத்தை பார்த்தீங்களா?
இல்லையா, இப்போ இளைஞரணியே வந்து என் பக்கம் தான், இளைஞர்கள்லாம் என் பக்கம் தான் சொல்றாரு.
அக்கா நான் எல்லாம் இல்லை, அப்படி இல்லைண்ணே, சும்மா பார்க்கறதுக்காண்டி போவாங்கண்ணே, சும்மா பார்க்க போவாங்க. அதனால் உண்மையாக அப்படி வரமாட்டாங்க. இங்கே வந்து பார்க்க சொல்லுங்க அவரை. இங்கே 10 லட்சம் மேலே இளைஞர் மேலே இங்கே கூடியிருக்காங்க தளபதியை பார்க்கறதுக்கும் தலைவரை பார்க்கறதுக்கும். இதானே உண்மையான இளைஞர் படை.
இதுதான் பாருங்க, தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து இங்க வந்து இந்த இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்திற்கு என்னால முடியலனாலும் பரவாயில்ல, நான் வந்து தலைவரையும் துணை முதல்வரையும் பார்க்க வருவேன் அப்படின்ட்டு இது வந்திருக்காரு பாருங்க. இவர் வந்து வருங்காலத்து கவுன்சிலர் ஆகணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு வாழ்த்தா தெரிவிச்சுக்கிறோம் அண்ணனுக்கு.
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றிண்ணே.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றி.